அவர் ரேஷன் கடை கட்டி வச்சாச்சு, தீர்மானம் வச்சு கொடுங்க. இருங்க ஐயா. இரு. ரோடு வந்து நீங்க இம்மீடியட் இருங்க.
ஒரே நிமிஷம் இருங்க.
இருங்க.
ஒரு நிமிஷம் நின்று பேசி கிளியர் பண்ணி கொடுத்துட்டு போங்க. இவ்வளவு தூரம் வந்திருக்கீங்க, இல்ல இவ்வளவு தூரம் நீங்க வந்திருக்கீங்க, கேக்குறாங்க மக்கள், அதை கிளியர் பண்ணி கொடுங்க, அவ்வளவுதான் நாங்க உங்களுக்கு கேக்குறது.
இங்க வந்து நான் எவ்வளவு பண்ணிருக்கேன் உங்களுக்கு தெரியுமில்ல? அப்புறம் எவ்வளவு பேசுறீங்க?
போகவே முடியலைங்கண்ணா.
அதுக்கு ஒரு அளவு இருக்குல்ல?
ஆமா, 3 வருஷம் ஆச்சுங்க மாமா. எத்தனை வருஷம் மாமா அந்த ரோட்ல நீங்க போயிருவீங்க? நீங்க பாத்தீங்களா இல்லைங்க மாமா? உங்களுக்கு தெரியாதா?
ஆமா, ஒரு லைட் கூட இல்லைங்க மாமா இந்த இடத்துல, அந்த எண்டு வரைக்கும் மாமா.
உங்களுக்கு எத்தனை போன் நான் பண்ணிருப்பேன்.
குறைகளை தெரிவித்த மக்களை திமுகவினர் மட்டுமல்லாமல் அமைச்சர் முத்துசாமி அவர்களும் ஒருமையில் பேசி மிரட்டிய காணொலி சமூக வலைதளங்களில் பரவி பேசும் பொருளாக மாறியுள்ளது. அதாவது தங்கள் பகுதியில் சாலைகள் சரியில்லை, ரேஷன் கடைகள் சரியில்லை என்று பொதுமக்கள் குறைகளை கூறத் தொடங்கியதும் மதுவிலக்கு ஆயத்தீர்வை துறை அமைச்சர் முத்துசாமி அவர்கள் மக்களிடம் சீறி ஒருமையில் பேசியுள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த பொதுமக்கள் அமைச்சர் எங்களின் குறைகளை கேட்காமல் இங்கிருந்து போகவே முடியாது என்பதைப் போல அமைச்சரை சுற்றி வளைத்து தங்கள் பகுதியில் உள்ள பிரச்சனைகளை மொத்தமும் கூறியுள்ளனர். இதனை குறித்து பலரும் திமுக கட்சி என்றாலே அடாவடிகள் செய்வதில் பெயர் போனது மட்டுமல்ல, மக்களை ஒருமையில் பேசுவதிலும் மிரட்டுவதிலும் முதலிடத்தில் தான் உள்ளது என்று விமர்சித்து கருத்துக்களை பகிர்ந்து வருகின்றனர். திமுக அமைச்சர்கள் குறைகளை கூற வரும் மக்களிடம் வாக்குவாதம் செய்வதும் மிரட்டுவதும் வாடிக்கையாகவே செய்து வருகின்றனர். ஆட்சியில் அமர்ந்த பிறகு திமுக அமைச்சர்கள் தங்கள் துறைகளை சரியாக கையாண்டிருந்தால் போதிய சாலை வசதி, குடிநீர் வசதி என்று அடிப்படை வசதிகள் இல்லாமல் மக்கள் கஷ்டப்படுவார்களா அல்லது இப்படி குறைகளை கூற வேண்டிய நிலைதான் அவர்களுக்கு வந்திருக்குமா என்று எதிர்க்கட்சியினர் கேள்வி எழுப்பி வருகின்றனர். மேலும் குறைகளை கூற முயற்சி செய்யும் மக்கள்தான் ஓட்டு போட்டு தங்களை வெற்றி பெற வைத்தது என்பதையே மறந்து ஓட்டு போட்ட மக்களை திட்டி வருகின்றனர் திமுக அமைச்சர்கள். இவர்களுக்கு நிச்சயமாக மக்கள் அடுத்த தேர்தலில் பாடம் புகட்டுவார்கள் என்பதே அரசியல் பார்வையாளர்களின் கருத்து.